வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாங்கள் திருப்பதிக்கு போயிருந்தோம். திருப்பதிக்கு போயிட்டு அலிப்பிரி நடப்பாதை வழியாக தான் போகலான்னு கிளம்பியிருந்தோம். ஆனால் அலிப்பிரி நடப்பாதை வந்து காலையில் அஞ்சுலேருந்து அஞ்சரை மணிக்கு தான் திறப்பாங்க. அதுக்கு முன்னாடியே போய் ரொம்ப நேரம் வெயிட்டிங்லேயே இருந்தோம். அஞ்சரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணாங்க மெயின் கேட்டையே. மழை பெஞ்சு ஈரமாக இருந்ததுனால படியெல்லாம் கொஞ்சம் வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுருக்கிறதுனால சில இடங்கள்ல படிக்கட்டில் கூட தண்ணி வந்துச்சு. படி ஏறும்போது கொஞ்சம் கவனமாக ஏறணும், இல்லைன்னா ஆளே கொஞ்சம் வழுக்கிற மாதிரி தான் இருக்கும். காலையில் அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு ஏற ஆரம்பித்து கரெக்டாக மேலே ஒம்பது பதினஞ்சுக்கெல்லாம் ஏறி முடிச்சாச்சு. அப்புறமே இலவச தரிசனத்துக்கு தான் போயிருந்தோம். இலவச தரிசனத்துக்கு காலையில் பன்னெண்டு காலுக்கு போனோம். ஆனால் பன்னெண்டே முக்காலுக்கு தான் டிக்கெட்டே வாங்கினோம். டிக்கெட்டு வாங்கினா அது வந்து அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு தான் டைமிங் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் நைட்டு பத்தரைக்கே வந்து கேட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் கோயில் உள்ள போய் சாமி பார்த்துட்டு ஒரு கால் மணி நேரத்துலேயே வெளியே வந்துட்டோம். இலவச தரிசனத்துக்கு போகணுன்னா முதல்ல நேராக இலவச தரிசனத்துக்கு போய் டிக்கெட் வாங்கிட்டு அப்புறமா வந்து மறுபடியும் வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு நம்ம குளிச்சுட்டு சாப்பிட்டு மறுபடியும் கூட மறுபடியும் உள்ளே போய்க்கலாம். குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறமா இலவச தரிசனத்துக்கு போனோம்னா டைமிங் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். நம்ம முன்னாடியே வந்து டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம வெளியே வந்துடலாம். ஆனால் பேக்கை வந்து லாக்கரில் வச்சுட்டு போகிறது பரவாயில்ல. இல்லைன்னா வந்து நம்ம அங்கே கொடுத்தோம்னா அவங்க கவுண்டருக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அங்கே வாங்குறது கொஞ்சம் ரிஸ்க்கு. ஏன்னா பேக் வாங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம், அப்புறம் செல்ஃபோன் வாங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம், மொத்தம் ஒரு மணி நேரம் க்யூலேயே நிற்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து லாக்கரில் வச்சுட்டு போகிறது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.